அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்தியா பாகிஸ்தானுடைய போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை பாசிச பாஜகவினுடைய கைகூலியாக திகழக்கூடிய சமூக ஊடகங்கள் மிக கச்சிதமாக சக இந்துக்களுடைய உள்ளத்திலே இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை போடக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். இந்த சமயத்தில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் மிக மிக கவனமாக, மிக பொறுமையாக, நிதானமாக செயல்படுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த நாடகமே இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உள்ளத்திலே புகுத்தி அதை வைத்து இந்த பாசிச பாஜக இந்த அரசாங்கம் தங்களுக்கு சாதகமான வாக்குகளை பெறுவதற்கு கச்சிதமான வேலையை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பல்கமா தாக்குதலில் வந்து இந்திய இராணுவ எல்லைக்குள்ள, இந்திய இராணுவ கண்காணிப்பு இருக்கக்கூடிய எல்லைக்குள்ள பாகிஸ்தானை சார்ந்த அந்த இராணுவ வீரர்கள் உள்ளே புகுந்து சர்வசாதாரணமாக ஒவ்வொரு நபராக பிடித்து நீ யார், உனது பெயர் என்ன என்று கேட்டு, அதே போல் ஆடை களைந்து பார்த்து நிதானமாக அங்கே கொலை செய்துவிட்டு சென்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கிளப்பி விட்டு அதன் மூலமாக அதை இந்திய இராணுவ எல்லைக்குள்ளே வந்து சர்வசாதாரணமாக வந்து இதை செய்ய முடியுமா? இந்திய இராணுவம் என்ன செய்து கொண்டிருந்தது? அங்கே அந்த காஷ்மீருடைய அந்த எல்லை பகுதி என்பது மிக பிரச்சனைக்குரிய இடம். அந்த இடத்தில் எப்பொழுதுமே அதிகமாக இராணுவ பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ அந்த இடத்தில் கூட பாகிஸ்தான் அந்த தீவிரவாதிகள் அல்லது இராணுவ வீரர்கள் வந்து உள்ளே வந்து மக்களை சுட்டு கொண்டான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு நாடகம். அப்போ இதை வைத்து என்ன செய்யலான்னு சொன்னால், இதை செய்து கூட இந்திய மக்களை காவு கொடுத்து கூட எப்படியாவது இஸ்லாமிய பிரச்சாரத்தை சக இந்துக்களுடைய உள்ளத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இன்றைக்கு இந்த பாசிச பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். தமிழ் ஊடகங்கள் நிறைய ஊடகங்களில் பெண்களை வைத்து, அதே போல் ஆண்களை வைத்து, இதெல்லாம் சர்வசாதாரணமாக பிரபலியமான யூடியூபரை விடை கொடுத்து வாங்கி அவர்கள் மூலமாக இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்? நிதானமாக, கருத்து ரீதியாக, யதார்த்த சிந்தனையோடு, நேர்மறை சிந்தனையோடு பதில் தர வேண்டும். ஆவேசமாக என்ன செய்கிறாங்க முஸ்லீம்கள் வந்து கமாண்ட் போடுறாங்க, பாகிஸ்தானை ஒன்றும் செய்ய முடியாது, இந்திய இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தி, இந்திய இராணுவ துறையை கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. அப்போ இது வந்து இந்திய இராணுவத்தை வந்து இராணுவம் என்பது மோடியின் கையில் இருக்கிறது, அப்போ மோடி தான் அதற்கான வந்து பொறுப்புதாரி என்பதையெல்லாம் மக்கள் ரெண்டாவது தான் யோசிப்பாங்க. நீ இந்திய இராணுவத்தை வந்து நீங்கள் வந்து கொ கொச்சைப்படுத்தி பேசுறீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு, சக மக்களுக்கு என்ன தோணும்? இவ வந்து பாகிஸ்தானுக்கு துணை போகிறான் அப்படின்னு தோணும். இந்தியாவா பாகிஸ்தானான்னு சொன்னால் நம்ம இந்தியாவின் பக்கம் தான் நிற்கணும். ஏன்னா இதுதான் நம்முடைய நாடு.
அங்கே மட்டும் முஸ்லீம்கள் வாழலை, இந்திய இந்த நாட்டிலேயும் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் சொல்ல போனால் அந்த <clears throat> காஷ்மீருடைய எல்லை பகுதியில் அதிகமான முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ முஸ்லீம்கள் தான் முஸ்லீம்கள் வந்து இங்கே தாக்கப்படுறாங்க, இந்தியாவிலையும் தாக்கப்படுறாங்க என்பதை நம்ம கவனத்தில் வைக்கணும். அப்போ இது வந்து இந்த மத பிரச்சாரம், அதாவது இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் வந்து இங்கே பேசப்படக்கூடிய சமயத்தில் நாம் எப்படி நம்ம வந்து அந்த நம்முடைய கருத்துக்களை பதிவு செய்யணும் என்கிற அந்த தெளிவான சிந்தனை இல்லாமல் என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி வந்து தங்களுக்கு தாங்களே தானே தன்னுடைய தலையில் வந்து மண்ணை வாரி இழுத்து போட்ட கதையாக இன்றைக்கு என்ன செய்கிறாங்க, இஸ்லாமிய இளைஞர்கள் ஆவேசப்பட்டு தேவையில்லாத கமான்களை போடுறாங்க. அதுக்கு அதை அதை பார்க்கும் பொழுது அந்த இந்துக்கள் சாதாரண இந்தா இந்துவாக இருக்கக்கூடியவர், அதாவது இந்த பாசிச பாஜகவுடைய சங்கியோடைய சிந்தனை இல்லாமல் சாதாரணமான ஒரு தெளிவான மனநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு இந்துவுடைய உள்ளத்தில் என்ன தோணும், இவன் பாகிஸ்தானுக்கு துணை போகிறான், நாட் சொந்த நாட்டுக்கு வந்து துரோகம் செய்கிறான், அப்படி தானே யோசிப்பாங்க. அப்போ இந்த சிந்தனை விதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்க இவ்வளவு நாடகம் போடுறான், ஊடகங்களை வந்து விலை கொடுத்து வாங்கி இவ்வளவு கச்சிதமான வேலையை பார்த்து கொண்டிருக்கிறான். அப்போ அந்த சமயத்தில் அவனுடைய அந்த வ விரித்த வலையில் நாம் விழக்கூடாது. அவன் எந்த வலை விரித்து வைத்து முஸ்லீம்களை இப்படியெல்லாம் உணர்வை தூண்டுனா தேவையில்லாத பதிவை போடுவான், தேவையில்லாத கமாண்டை போடுவான். அதை வைத்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை இலகுவாக இந்துக்களுடைய உள்ளத்தில் நம்ம பதிவு செஞ்சிடலாம் என்று சொல்லி என்ன வேலை இந்த பாசிச பாஜக அரசு திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறானோ அதற்கு துணை போகக்கூடிய விதத்தில் தான் இன்னைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் ஆவேசப்பட்டு என்ன செய்கிறாங்க, பதிவுகளை போடுறாங்க, கமாண்டுகளை போடுறாங்க. இது நமக்கு தேவையா? அதில் வந்து மோடி செய்யக்கூடிய பித்தலாட்டம், அந்த நாடகங்கள்லாம் மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு தெரியக்கூடியது என்ன, வெளிப்படையாக செய்தியாக எதுவெல்லாம் ஊடகம் காட்டுறானோ அதுதான் மக்களுக்கு தெரியும். அப்போ அந்த சமயத்தில் வந்து நம்ம என்ன செய்ய வேண்டும், மிக நளினமாக யதார்த்த சிந்தனையோடு தூரநோக்கு சிந்தனையோடு நம்ம பதிவு செய்யணும். நாம் பதிவு செய்யக்கூடிய அந்த கருத்துக்கள் என்பது இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள். இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய அரசியலை சொன்னால் மக்களுக்கு விளங்காது. அது வந்து திட்ட திட்டமிடப்பட்ட ஒன்று. அதை மறைக்கப்பட்டு மீடியாக்கள் மூலமாக வேறொரு காட்சியாக காட்டப்படும் பொழுது நம்ம என்னதான் வந்து மோடி திட்டுனாலும் வச்சாலும் அது வந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரமாக தான் மாறுமே தவிர என்ன செய்ய மாட்டான், எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய இடம் இந்த நேரம் இல்லை. இந்த நேரம் என்பது மக்கள் ஆவேசப்படக்கூடிய நேரம், கவலைப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் எதை பேச வேண்டுமோ அதை தான் பேசணும். அப்போ நம்ம எதை சொல்லணும், நிச்சயமாக இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் கிடையாது. இஸ்லாத்தில் வந்து பிற மக்களை கொலை செய்துவிட்டு இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும் என்கிற நோக்கம் கிடையாது. இதுவரைக்கும் வந்த எந்த இறை தூதருக்கும் அல்லாஹ் என்ன சொல்லலை, இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு கட்டளையை கூட ஏவலை. குர்ஆனில் எந்த ஒரு கட்டளையும் கிடையாது இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வாங்கன்னு சொல்லி. குர்ஆன்லையோ ஹதீஸ்லையோ நீங்கள் ஒரு ஆதாரத்தை காட்டினா நாங்கள் என்ன செய்கிறோம், அது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு நான் கட்டுப்படுறோம் என்பதை போல நீங்கள் பேசுங்க. அப்போ இஸ்லாத்தில் வந்து இப்படியெல்லாம் அடுத்தவங்களை பழி வாங்கி இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும் என்று சொல்லப்படலை. எழுநூறு வருட காலமாக முகலாயர்கள் இந்த இந்திய நாட்டை ஆண்டாங்க. அப்படி இஸ்லாமிய ஆட்சியை வந்து கொண்டு வருவதாக இருந்தால் முஸ்லீம்களை வந்து முஸ்லீம்களை தவிர்த்து இந்துக்களை வந்து மதம் மாற்றி அவர்களை வந்து துன்புறு துன்புறுத்தப்படுவதாக இருந்தால் நிச்சயமாக என்ன செஞ்சுருப்பாங்க? இவ்வளவு எழுநூறு எழுநூறு எட்நூறு ஆண்டு காலமாக இந்தியாவை ஆண்ட முகலாயர்கள் அதை கச்சிதமாக செய்திருப்பாங்க. ஒரு கோயிலை கூட கை வைக்கலை. சொல்லப்போனால் கோயிலுக்கு தங்களுடைய நிலத்தை என்ன செஞ்சாங்க, அங்கே வந்து அன்பளிப்பாக வழங்கினாங்க. அதை நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் வரலாறை சொல்லுங்க. அதே மாதிரி வந்து இந்த இஸ் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் வந்து இஸ்லாம் என்ன சொல்லுது, குர்ஆன் என்ன சொல்லுது? தீவிரவாதத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒற்றை வாசகம், ஒரே ஒற்றை வசனம். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஒரு உயிரை வாழ வைத்தவர் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவரை போல, யார் ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்வாரோ அவர் உலக மக்கள் அனைவரையும் கொலை செய்ததை போல என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இப்போ இந்த வாசகத்தை மக்களுக்கு சொல்லுங்க. அதே போல போர்க்களமாக இருந்தால் கூட எதிர்த்து தாக்க வரக்கூடிய அந்த எதிரிகளை தான், அந்த இராணுவ வீரர்களை மட்டும்தான் தாக்கணும். அவன் தான் உங்களை கொலை செய்ய வர்றான். அந்த எது எதிர் தாக்குதல் தொடுக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களையோ குழந்தைகளையோ மரங்களையோ செடிகளையோ தேவாலயங்களையோ கோயில்களையோ எதையும் நீங்கள் தாக்கக்கூடாது என்றெல்லாம் கட்டளை போட்ட மார்க்கம் இஸ்லாம். எல்லாத்தையும் அழிப்பதுதான் நோக்கம்னு சொன்னால் அப்போ போர்க்காலத்தான் அது சரியான ஒரு நேரம். அந்த நேரத்தில் கூட இவ்வளவு கட்டளையை போட்டு தாக்குதல் தொடுக்கக்கூடிய வீரர்களை மட்டும்தான், அந்த படை வீரர்களை மட்டும்தான் நீங்கள் என்ன தாக்குதல் தொடுக்கணும், எதிர் தாக்குதல் தொடுக்கணும்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. அப்போ இதெல்லாம் மக்களுக்கு சொல்லுங்க. அதே மாதிரி இந்துக்கள் அழிய வேண்டும் என்கிற ஆசை முஸ்லீம் இஸ்லாமிய மக்களுக்கு உள்ளத்தில் இருந்தால் கொரோனா போன்ற எவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்பட்டாலும், எவ்வளவு பெரிய மிகப்பெரிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பூ பூகம்பங்கள் அல்லது வந்து வெ வெள்ள பிரளயங்கள் எது ஏற்பட்டாலும் முஸ்லீம்கள் தான் போய் என்ன செய்கிறாங்க, முன்னால் நிற்கிறாங்க. அப்போ இந்துக்களுடைய உயிர் பழி வாங்கப்படணும்னு முஸ்லீம்களுடைய எண்ணமாக இருந்தால், அது இஸ்லாமிய போதனையாக இருந்தால் எதுக்கு முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, முன்னால் போய் நிற்கிறாங்க? அதுக்கு காரணம் என்ன? ஒரு உயிரை வாழ வைத்தவர் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவரை போல என்று இஸ்லாம் சொல்லுது. அப்படிங்கிற அந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தை மக்களுக்கு சொல்லுங்க. அந்த ச இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய நல்ல போதனைகளை, மனித நேயத்தை சொல்லக்கூடிய நேரம்தான் இது. அதை தவிர்த்து கொண்டு நீங்கள் வந்து தேவையில்லாத கமாண்டு போடுறது, தேவையில்லாத கருத்துக்கள் பதிவு செய்வது, மோடியை திட்டுற பேரில் இந்திய இராணுவத்தை திட்டுறது, இதுவெல்லாம் என்ன செய்யும்? இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அவர்கள் நினைத்ததை போல உள்ள இந்துக்களுடைய உள்ளத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு வழிவகுக்குமே தவிர தேவையில்லாத இந்த கமாண்டுகள் வேறு எந்த ஒரு நல்ல பெயரையும் எடுத்து தராது. எனவே வந்து இஸ்லாமிய இளைஞர்களே, ஆவேசப்பட்டு பேசாதீங்க. இந்த சமயம் என்பது இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் ஏற்படுத்தக்கூடிய சமயத்தில் அதிகமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய நல்ல போதனைகளை சொல்லுங்கள். நாங்கள் வந்து மனிதனையை திரும்பக்கூடியவர்கள். அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்வதை, திட்டுவதை கூட இஸ்லாம் வெறுக்குது. அடுத்தவருக்கு துன்பம் அளித்தா இஸ்லாம் கடுமையாக வந்து இஸ்லாம் வந்து அதை வந்து தடுக்குது. இஸ்லாத்தில் வந்து யார் முஸ்லீம் சொன்னால் பிற மக்கள் பிற யாருடைய நாவாலும் கரத்தாலும் பிற மக்கள் நிம்மதி பெறுவார்களோ அவர்கள் தான் முஸ்லீம்னு இஸ்லாம் சொல்லுது. இப்படியெல்லாம் என்ன செய்யுங்க, மக்களுக்கு இது போன்ற போதனைகளை மக்களுக்கு சொல்லுங்க. அதன் மூலமாகத்தான் நாம் இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை களைய முடியுமே தவிர தேவையில்லாத கமாண்டுகளை பதிவுகளை போட்டு மென்மேலும் எரிகிற தீ தீயில் எண்ணெய் ஊற்றிய வேலையை நாம் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற இஸ்லாமிய இளைஞர்களுக்கு நிதானத்தையும் பொறுமையும் வழங்கி, அதே போல் வந்து நீ தூர நோக்கு சிந்தனை கொடுத்து இது போன்ற இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் நடைபெறக்கூடிய சமயத்தில் அது நிதா நிதானமாக இஸ்லாம் சொன்ன முறைப்படி, ஜனநாயக முறைப்படி அதை நாம் வந்து எதிர்கொள்ளக்கூடிய மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.